Hi Sakalakala T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
Welcome to Sakalakala T V.
Chennai வீட்டில் பவர் ஷட்டவுனு காலிலேருந்து கரெக்டாக பத்து மணிக்கு போயிடுச்சு. ஒன்றரை மணி நேரம் ஆச்சு பவர் போய். ஏன்னா வாஷிங் மிஷின் எப்படி போட போகிறேன், மற்ற என்னுடைய சிஸ்டம் எப்படி ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு சேலஞ்சாகவே இருக்குது. பார்ப்போம் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எல்லாத்தையும் ஆன் பண்ணி விட்ருக்கேன் இப்போதைக்கு. வாஷிங் மிஷின் இப்போ தான் ஆன் பண்ணேன், பார்ப்போம். சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஆகிடுச்சு. சின்ன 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 விஷயங்கள் பார்த்து பார்த்து எப்போவோ வாங்கினதெல்லாம் சிலது ட்ரபிளோடையும் சிலது கரெக்டாக ஒர்க் பண்ணுது. அதுக்கான சின்ன ஒரு வீடியோ எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது, தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. ஓகே, நான் சொன்ன டெக்னீஷியனாக அப்படின்னு சொல்லுவேன், நான் டெக்னிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூன்னு சொல்லுவேன் நான். பாருங்கள், வீடியோ பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சென்னையில் உள்ள செட்டப். நான் இதை நான் விட்டுட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஒமேகா யூபிஎஸ்சி இப்போ பாரு இன்வெர்டர் மோடில் இருக்குது. ஓகே, கரண்ட்டு போயிடுச்சு. நாற்பத்தஞ்சு பர்சன்ட். என்ன ஏன் இந்த வேரியேஷன்ஸ் நாற்பத்தஞ்சிலேருந்து பன்னெண்டு வந்து ஏன் இந்த வேரியேஷன்ஸ் வருது அப்படின்னா, நான் லைட்லாம் போயிட்டுருக்கு, ஃபேன் ஓடுது. இது இல்லாமல் பாருங்க, இந்த குட்டி ஃபேன் ஓடுது. இது இல்லாமல் முக்கியமாக வாஷிங் மிஷினு ரன் ஆகிட்டுருக்கு, இதுங்களா? ஸோ வந்து இந்த இந்த க சுற்றுது இல்லை, அது சுற்றுறப்பெல்லாம் மோட்டர் இதுவாகப்பெல்லாம் அவ்வளோ ஃப்ளிக்கரிங் ஆகும், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த லோடு லோடு எடுக்குது இல்லை, லோடு எடுத்து எடுத்து சுற்றுது இல்லை மோட்டர், டிசி மோட்டர் உள்ள. ஸோ இதனால தான் வந்து சவுண்ட் கேட்குது. ஸோ வாஷிங் மிஷினும் ஓடும். ஆனால் அந்த ஸ்பின்னிங் அப்போ மட்டும் கொஞ்சம் கஷ்டம். எனக்கு தெரிஞ்சு ஸ்பின்னிங் அப்போ ஆர்பிஎம் ஜாஸ்தி வரும். அப்போ என்ன நடக்குதுன்னு மட்டும் செக் பண்ணிக்கலாம். ஆ மணி இப்போ பதினொன்றரை ஆகுது மதியம் காலையில். நான் விட்டுட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. என்றைக்கோ ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் வந்து ஒரு நாள் அனுபவிச்சா உண்டு. அன்றைக்குமே கரண்ட் இருக்கும், கரண்ட்டு போக வாய்ப்பு இல்லை. ஸோ இத்தனை வருஷம் கழிச்சு நான் ஆன் பண்ணுறேன். இது அதான் வந்து எல்எஃபியோடைய power full load. Okay, full load போயிட்டுருக்கு. இப்போ ஸ்பின்னிங் போயிட்டுருக்கு, காட்டுறேன் பாருங்கள். ஸ்பின்னிங் மோடு வந்துருச்சு, ஸ்பின்னிங் மோடு வந்துருச்சு. தண்ணி வெளியே போயிட்டு இருக்கு பாருங்க. ஃபுல் ஸ்பீடில் சுற்றுது உள்ள. ஆ லோடு காட்டுறேன் பாருங்க, எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆஸ் it is எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு பாஸ். லோடு பாருங்க, ஃபுல் ஸ்பீடு போயிடுச்சு இல்லை, இப்போ ஆர்பிஎம் ரீச் ஆயிடுச்சுல, அதால வெறும் தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் தான். இனிஷியலாக பார்த்தா செவன்ட்டி பர்சன்ட் வந்துட்டு கம்மியாயிடுச்சு. ஃபுல் ஆர்பிஎம் ரீச் ஆயிடுச்சு இல்லை, முதல்ல ஸ்டார்டிங் அப்போ நிறைய ஆம்ஸ் எடுத்தது. அதுக்கப்புறம் பாருங்க எம்டியாக தான் ஓடுது, தண்ணியெலாம் வெளியே போயிடுச்சு, லோடு இல்லை இல்லை.
லெவன் தேர்ட்டி அஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஸோ ஒரு யூபிஎஸ் வாங்குறப்போ வந்து வாஷிங் மிஷின் ஓடுமா, கிரைண்டர் ஓடுமா, மிக்சி ஓடுமா, வாஷிங் மிஷின் ஓடுமா? சின்ன பட்ஜெட் தான் இருக்குது, இதில் எப்படி ஓடும்? இந்த டவுட் இருக்கும்ல. One fifty A H two hundred A H battery வச்சு எயிட் ஹண்ட்ரட் விஏ இன்வெர்டர்லாம் நீங்கள் வாங்கியிருப்பீங்க, கரெக்டு தானே? ஒன் கேவின்னு சொல்லி போட்டிருக்கோம். அதில் பார்த்தா மேக்ஸிமம் லோடு எயிட் ஃபிஃப்டி தான் லோட் பண்ண முடியும், எயிட் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டி தான் லோட் பண்ண முடியும் போட்டிருப்பான். மாடல்ஸ்னு போட்டிருப்பான், ஒன்று தௌசண்ட் விஏ அப்படின்னு சும்மா ஒரு தௌசண்ட் விஏ we do அது மாதிரி மாடல் மாதிரி போட்டிருப்போம். அதெல்லாம் வந்து ஒர்க் ஆகாது. இதெல்லாம் ப்ரூஃப், இதெல்லாம் வந்து வாங்குறப்போ ப்ரூஃப். லித்தியம் உடைய பவர் இதுதான். அதே சமயத்தில் இன்வெர்ட்டரும் சப்போர்ட் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். லித்தியம் பேட்டரி சப்போர்ட் பண்ணாலும் அதுக்கான டிரான்ஸ்ஃபார்மர்ஸ், உள்ள இருக்கிற டிரான்ஸ்ஃபார்மர்ஸு, போர்டு, பிசிபி போர்டு, மற்ற மற்ற ஓவர்லோடு கட் ஆஃபு, இதெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணணும்ல. அதெல்லாம் வந்து கரண்ட் எடுக்கும்போது கரண்ட் மற்ற யூபிஎஸ்லாம் ஓவர்லோடாகி ஆஃப் ஆகிடுது. இதெல்லாம் ஒர்க் ஆகுது அப்படின்றதுக்கான ப்ரூஃப் இது. செகண்ட் டைம் ஒரு தடவை ஃபுல்லாக தண்ணி வெளியே போயிடுச்சு, இன்னும் ஒரு எட்டு நிமிஷம் தான் காட்டுது. ஓகே, முடிய போகுது. பயந்துனே இருந்தேன், நீ ஃபுல்லாக ஷட் டவுன் ஆச்சு என்ன ஆகும்னு சொல்லி. பாப்போம். கீக் ஃபேனு எத்தனை வருஷம், எத்தனை வருஷங்க, எத்தனை வருஷம். ம் சவுண்டு பாருங்க, சவுண்டு சவுண்டு வச்சே கண்டுபிடிக்கலாம் ஸ்பீடில் இருக்குன்னு சொல்லி. எங்கே வேணா அங்கே வேணா கண்டுபிடிக்கலாம். என்ன என்ன த்ரோ, என்ன த்ரோ, சான்ஸே இல்லை. தோ கீக் ஃபேன் ஆச்சா? தோ ஒன்று இருக்கு பாருங்க, உள்ள ஒன்று, தோ ஒன்று இருக்கு பாருங்க. ஓடும் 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 ஓடும். இதெல்லாம் தெரியாது, எப்போ சார்ஜ் பண்ணு தெரியாது. ஓடும் ஓடும் ஓடுது பாரு. எப்போ சார்ஜ் பண்ணலான்னு தெரியும், தெரியவே தெரியும். எப்போ சார்ஜ் பண்ண தெரியாது எனக்கு. தெரிஞ்சாதானே சொல்லுவேன், இத்தனை மாதம் அத்தனை மாதம்னு சொல்லி. ஓடுது பாருங்க. வச்சுட்டு ஒரு பூரா ஒட்டடை படிச்சு பாருங்க, பூரா ஒட்டடை பாருங்க. இந்த பாருங்க, பூரா ஒட்டடையா இருக்கா? அப் அப்போ நான் எடுத்துருப்பேனா இல்லையான்னு தெரியுது இல்லை. ஓடு ஓடிட்டு இருக்கு பாருங்க. பேட்டரி ஸ்ட்ரென்த்து பாருங்க, எப்போ எடுத்தது இன்னும் ரெண்டு பர்சன்ட் இருக்கு. இல்லை, இப்போ இப்போ தான் இப்போ தான் ரெண்டுக்கு வந்துருக்கு, மாறி மாறி வருது பாருங்க. இந்த நாபு இந்த நா நாபு வந்து போயிடுச்சு, நாபு வந்து லூஸ் கனெக்ஷன் ஆச்சு. இது வந்து மாற்றணும், மாத்திர வீடியோ போடுறோம். இந்த ஓம்ஸில் கிடைக்கணுமே இல்லை. இப்போ சின்ன அதிர்வு கொடுத்தா கூட அதிர்வு கொடுத்தா கூட அப்படியே ஆஃப் ஆகிடும். ஓடி. இது ரெகுலராக சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுறேன். இதுக்கான அடாப்டர் இது மட்டும் தான் போனால் போகும். இதுக்கு தான் நான் பேட்டரி பேக்கப் தனியாக வச்சுருக்கேன் நான். இது சின்ன இடம் அப்படின்றதுனால கொண்டு போய் பாத்ரூம்லேயே வச்சுட்டேன். என்ன பண்ணுறது, மேலே கவர் போட்டு குளிக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது தான். ஆமாம், கார்லேயே குடும்பம் நடத்திட்டோம். என்ன கடவுள் இதுவரை ஒன்று கொடுத்துருக்காருல்ல, அது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
என்னதான் ஏசி ரூம் போட்டு படுத்தாலும் எனக்கெல்லாம் தூக்கம் வராதுங்க. இந்த மாதிரி இயற்கையான காற்றை வாங்கிட்டு பாருங்க, பாதி விண்டோ ஓப்பனில் இருக்குது, கொசுவில் இருக்குது, இயற்கையான காற்று.
எனக்கான ஒரு கஸ்டமைஸ்டான ஒரு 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 ஸ்டுடியோ பேக். பாருங்க, அழகாக அழகாக படுத்து தூங்கக்கூடிய அளவுக்கு ஒரு மனுஷன் படுக்கிறதுக்கு என்ன இதை விட என்ன வேணும்?
ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஃபுல் லோடு. ஓகே, தொண்ணூறு பர்சன்ட்டு, ஒன் ஹண்ட்ரட் அப்படியே தொண்ணூறு பர்சன்ட் போய் பாருங்க, எண்பத்தொம்பது தொண்ணூறு பர்சன்ட்டு. ஓகே, இப்போ ஸ்டார்ட் ஆகும் பாருங்க. ஸ்டார்ட் ஆகிட்டு ஃபுல் பீக்கில் போயிட்டு அதுக்கப்புறம் நார்மலாக வந்துடும். இதுதான் வந்து இந்த இழுக்குதுல்ல, ஃபுல் பவரில் இழுக்குதுல்ல, அப்போ தான் அந்த பேட்டரியும் டிரான்ஸ்ஃபார்மரும் இன்வெர்ட்டரும் தாங்கணும். ஓவர்லோடு வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் பாருங்க நாற்பது பர்சன்ட் வந்துருச்சு பாருங்க. ஆஸ் யூஷுவல் ஒன்ஸ் வந்து பிக்கப் ஆகி மோட்டர் பிக்கப் ஆகி ஸ்பின் ஃபுல் ஸ்பீடில் ரன் ஆன ஆர்பிஎம் ரீச் ஆனதுக்கப்புறம் வந்து நார்மல் லோடுக்கு வந்துடும் உங்களுக்கு. அது ரொம்ப நாளாக இந்த டெஸ்ட் நான் எடுத்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அதே மாதிரி இன்னொன்று சொல்ல மாட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா gas water heater, okay, cylinder இருக்குது, Gas water heater. இப்போ திறந்தாலும் இந்த காட்டுற பாருங்க, சுட சுட தண்ணி வரும். அங்கே உள்ள காட்டுற பாருங்க, உள்ள ஃப்ளேம் தெரியுதா? ஃப்ளேம் தெரியுதா உள்ள? ஓகே, கொதி கொதிக்க தண்ணி வரும். எப்போ திறந்தாலும் ஒரு பயம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஃபுல்லாக கொதி கொதிக்க வரும் தண்ணி. மூணுன்னா சாலட் ஆஃப் ஆகிடும். வெறும் செல்லு பேட்டரி மட்டும்தான். அந்த பிறகு அது ஏற்கனவே காமிச்சிருக்கேன் நான். ரெண்டு செல்லு தான். அது கரண்ட்டே கிடையாது, கரண்ட்டே கிடையாது. கொடுத்தா தானே கரண்ட்டு. பய பயப்படுறது, ஷாக் அடிக்கின்ற பயப்படுறது. இன்புட் போது அடுப்பு மாதிரி போய் வெளியே வருது, அவ்வளோதான். ஸோ அந்த கீசர் வந்து இருந்த இடத்துல தான் வந்து அந்த பவர்லேருந்து தான் எடுத்து வாஷிங் மிஷின் கொடுத்துருக்கேன். ஓகே, கீசருக்கு எந்த பவரும் கிடையாது, பார்த்துங்க. ஓகே, எந்த பவரும் கிடையாது. இந்த ரெண்டு செல்லு தான் பவர். இதில் தான் சால்னு சொன்னா இது வந்து ஆன் ஆகும், டிக்குன்னு சவுண்ட் வரும். அந்த காட்டுறேன் பாருங்க, ஓகே, ஆஃப் ஆகிடும். திருப்பி காட்டுறேன், திருப்பி காட்டுறேன் பாருங்க. சரி பாருங்க, இது வந்து ஐஎஸ்ஐ ப்ராடக்ட் இது. ஓகே, ஆஸ் பர் ஐஎஸ்ஐன்னு போட்டிருப்பாங்க, அதெல்லாம் வாங்கக்கூடாது. I S I, I S I company, I S O company. So blow heart அப்படின்னு ஒரு கம்பெனி இது. இப்போவும் இருக்குது, இப்போவும் அமேசானில் கிடைக்குது. ஒரு தடவை சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். சர்வீஸ் பண்ணுறது லாஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணுறது க-, கடைசி அமௌண்ட் பாருங்க எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு. வெறும் வந்து நானூ நானூற்றம்பது ரூபா போட்டிருக்காங்க பாருங்க. திருவண்ணாமலை டிவிஎம்னு மேலே பார்சலில் கொரியர் பண்ணி வந்துருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? சூப்பர், முடிஞ்சிச்சு. ஸோ இந்த வாட்டர் ஹீட்டர் பற்றின பதிவு ஆல்ரெடி ஒரு மூணு வருஷம் முன்னாடியே நான் போட்டிருக்கேன். அந்த பதிவு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்து நான் வேணால் பின் பண்ண லாஸ்ட் வந்து பின் பண்ணுறேன் பாருங்கள். இன்னும் ஸ்டில் ஒர்க்கிங். அது ஒரு ஒரு சின்ன டேட்டா மாதிரி எழுதி ஒரு ஷீட் மாதிரி போட்டிருப்பேன். எத்தனை மாதம் ஒரு சிலிண்டர் மாற்றுறேன்னு, ஆறு மாதம் நாலு மாதம். ஏன்னா அந்த அந்த சீசன் தானே யூஸ் பண்ணுறோம் நம்ம. ரெண்டு மாதம் மூணு மாதம் யூஸ் பண்ணுறோம்.
ஸோ அதுக்கப்புறம் ஃபுல்லாக அப்படியே தான் இருக்கும். சிலிண்டர் ஆஃப் பண்ணிவிட்டு ஓரம் எடுத்து ஓரம் எடுத்து வச்சுருவோம். திருப்பி எப்போ வின்டர் சீசன் வருது, மழை சீசன் வருதோ அப்போ தான் சிலிண்டர் ஆன் பண்ணிவிட்டு செல்லை வந்து செக் பண்ணிட்டு போட்டு விட்டால் முடிஞ்சுது. கரெக்டாக தான் இருக்கும். சொல்கிறேன் நான், வருஷத்துக்கு ஒரு ரெண்டு செல்லு, இதான் எனக்கு செலவு, சிலிண்டர் செலவு. பட் ஆனால் அது பாதுகாப்பாக இருக்குல்ல. கரண்ட்டு பயந்து பயந்து இருக்கணும். இது இதெல்லாம் பார்த்து யூஸ் பண்ணிக்கிறோம். இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த நல்லா வென்டிலேஷனாக இருக்கக்கூடிய இடத்துல வைக்கணும் சிலிண்டரு. யூஸ் பண்ணி முடிச்சோன்னா சிலிண்டர் கேஸ் மாதிரி ஆஃப் பண்ணணும். கரெக்டாக? ஸோ இது வந்து ஓகே, எனக்கு இது புரிதலோடு நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாக்கா லிங்க் கீழே கொடுக்குறேன். அதே மாதிரி ஒரு நீங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறீங்க, ஒரு சாதாரண ப்ளம்பர் கூப்பிட்டா கூட இன்ஸ்டாலேஷன் பண்ணிப்பாங்க. டெக்னீஷியன் நீங்களாக இருந்தால் பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸி. இதெல்லாம் இதெல்லாம் நானே பண்ணதா பெரிய மேட்டரே கிடையாது. ரெண்டு ஸ்க்ரூ அடிச்சுட்டு கிளாம்ப் அடிச்சு தூக்கி மாட்ட வேண்டியது தான். மாட்டிட்டு இன்லெட் பைப் கனெக்ஷன் எல்லாம் நான் நானே ஒரே ஆளாக அறுத்து ஆக்சல் அறுத்து நானே கனெக்ஷன் கொடுத்தது தான். அது பெரிய மேட்டரே கிடையாது. பட் இந்த புரிதலாக இத்தனை வருஷமாக நான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன் சக்ஸஸ்ஃபுல்லாக. எங்கள் அம்மா வயசானவங்க, எழுபத்தி நாலு எழுபத்தி ஏழு வயசாகுது, அவங்க வந்து இப்போவும் இதை யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. நாம் ஒரு பொருளை வாங்குகிறோம் அப்படின்னாக்கா அது எத்தனை வருஷம் நம்மளுக்கு நீடிச்சு உழைக்குது. யூஸ் பண்ணுறோம், யூஸ் பண்ணலை இல்லையா? யூஸ் பண்ணாமல் விட்டால் சில பொருளை வீணாக போயிடுன்னுவாங்கல்ல, அப்படிலாம் இல்லாமல் யூஸ் பண்ணாமல் விட்டாலும் அதுக்கப்புறம் வந்தாலும் ஸ்டார்ட் பண்ணது இல்லை, கரெக்டாக இருக்குல்ல. ஏதாவது நீ ஒரு சர்வீஸ் நீடு இருந்தால் கூட ஒரு தடவை கூப்பிட்டு ஒரு கம்பெனி பர்சனை டேரெக்டாக கம்பெனியை கூப்பிட்டு க டோல் ஃப்ரீ நம்பர் அடித்து கூப்பிட்டு பண்ணுறப்போ ஸ்பேர்ஸும் அவைலபிள் இருக்கும். டூப்ளிகேட் ஸ்பேர்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. நம்மளுக்கு நம்பிக்கை ஏற்படும். ஏதாவது சின்ன சர்வீஸும் பண்ணி வச்சுக்கிட்டா கூட நல்லது தானே. அங்கே இருந்த L G five star dual inverter இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் ஆக போகுது. ஸ்மார்ட் ஃபோனில் ஆன் பண்ணலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், எல்லா எல்லா ஷெடியூல் பண்ணிக்கலாம், ஸ்மார்ட். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து வெறும் பாயிண்ட் பாயிண்ட் ஃபைவாகவும் ஓடும், அது வந்து அரை டன்னாகவும் ஓடும், முக்கால் டன்னாகவும் ஓடும், ஒரு டன்னாகவும் ஓடும், ஒன்றரை டன்னாகவும் ஓடும். இதை நான் எப்போ ஆன் பண்ணாலும் பார்த்துன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு காட்டுற கரண்ட்டை தானே காட்டுறேன். என்ன ஓ கரண்ட் வந்துடுச்சு போல இருக்கு. சவுண்ட் கேட்டுச்சு, பக்கத்தில் இன்வெர்டர் சவுண்ட் கேட்டுச்சு, வந்துடுச்சு. ஓகே சரி பாருங்க, காட்டுறேன் பாருங்க. ரொம்ப நேரம் கரெக்டாக கரண்ட் வந்துச்சு. எப்போ ஆன் பண்ணாலும் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் வைப்பேன் நான். எப்போவுமே வந்து ஃபார்ட்டி அப்படின்னா இந்த இந்த கம்பபிலிட்டி மோ மோடை வந்து வச்சுருப்பேன் நான். ஏன்னா வந்து அரை அரை டன்னில் தான் எப்போவுமே ஓடும். மாற்றி காட்டுறேன் பாருங்க பாருங்க. ஃபுல் இருபத்தி நாலு ஃபுல் லோடு, டுவெண்ட்டி ஃபோர்னு வருது, அது வந்து ஃபுல் லோடு. அது டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஃபுல் லோடு. அடுத்து வந்து ஒன் டன்னு, அடுத்து முக்கால் டன்னு, இது அரை டன்னு. ஹைக்கூல்னு ஒன்று இருக்கும். ஹைக்கூல் வச்சா ஃபுல்லாக ஃபுல் லோடு ஃபுல் இதில் ஓடும். ஹெச்ஹெச்சி ஹைக்கூல்னு தெரியும்னு நினைக்கிறேன். சரியா? இதை விட்டுட்டு நம்ம இது எப்போவுமே வந்து நான் வந்து ஃபார்ட்டியில் தான் வைப்பேன். இது இந்த இதில் என்ன ஒரு ப்ளஸ்னாக்கா, ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கம்பபிலிட்டி மோடை வந்து அரை அரை டன்னாக வச்சு நம்ம ஆஃப் பண்ணிட்டோம், ரிமோட்டில் ஆஃப் பண்ணிட்டோம். திருப்பி ஆன் பண்ணாலும் இதே அரை டன்னில் தான் ஆன் ஆகும். டெம்பரேச்சர் நம்ம என்ன ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அதான் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபது, நான் இருபத்தஞ்சு தான் ஃபிக்ஸ் பண்ணுவேன். ஸோ வந்து அப்போது ஆன் கரண்ட் போயிட்டு வந்தாலும் சரி, இல்லை வந்து எப்போ நீங்கள் வந்து ஆன் பண்ணாலும் சரி, பிரேக்கர் ஆஃப் பண்ணிட்டு திருப்பி ஆன் பண்ணால் கூட சரி, அந்த ஃபார்ட்டி பர்சன்டில் தான் ஆன் ஆகும். இது உங்களுக்கு எனர்ஜி எஃபிஷியண்ட்டாக இருக்கல, அதுக்கப்புறமா மாற்ற வேணாம்ல, அதுக்காக சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் இன்வெர்டர் ஏசி வாங்குறப்போ இதெல்லாம் இருக்கா, சின்ன சின்னதாக செக் அங்கேயே செக் பண்ணி கரெக்டாக இருக்கா. ஏன்னா பேம்ப்ளெட்லாம் பார்த்தா பார்த்துட்டே கிடக்கணும். நான் சொன்னது மட்டும் ரெண்டு மூணு பாயிண்ட் மட்டும் நோட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். சரி தானே? இன்றைக்கி இந்த Arunai Sundara பெற்ற அப்பாவுடைய நினைவு நாள். இன்றைக்கி Krishna Jayanthi. Very good, super. அம்மா விளக்கெலாம் ஏற்றி வச்சுருக்காங்க. இந்த ஆர்ஓ சொல்லணும், அதுக்கப்புறம் பேசுகிறேன் நான். ஓகே, சின்ன ஃபால்ட்டோடு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிகிட்டே இருக்கேன் நான். எத்தனையோ வருஷம் ஆகுது, எட்டு எட்டு வருஷமாக இருக்கும் நானே அசம்பிள் பண்ணது. அதுக்கப்புறம் டெக்னீஷியன் கூப்பிட்டு அப்பப்போ ரெடி பண்ணிப்பேன் நான். இந்த இந்த செட்டை நானே அசம்பிள் பண்ணது. அதே அதே மாதிரி என்னோடய லேப்டாப் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து எடி எடிட்டிங் ஸ்டார்ட் பண்ணது அப்படியே வந்து போயிட்டுருக்கு. இந்த ஃபேன் தான், இதை வச்சு தான் போயிட்டுருக்கு பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் எங்கேயாவது ஒரு இடம் உங்களுக்கு வந்து நிச்சயமாக இன்ஸ்பயர் ஆகிருக்கும். இல்லை வந்து ஏதாவது ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. நீங்கள் தெரிஞ்ச விஷயத்தை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க பார்த்து அவங்களுடைய பொருட்களை இத்தனை வருஷம் கழிச்சும் பத்திரமா எப்படி வச்சுக்கணுன்றது பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.